அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Ulundurpettai நடக்கக்கூடிய மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் நேற்று இரவு கட்டி வச்சிருந்த VCK கொடிக்கம்பத்தை காணவில்லை. என்ன ஆச்சு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில் மக்களே. இன்று அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி மக்களே. இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்த திருமாவளவன் மற்றும் அவங்களை சார்ந்தவர்கள்லாம் உளுந்தூர்பேட்டையில் ஒரு மிக மாநாடு பண்ண போகிறதா வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த மாநாடு பேர் பார்த்தீங்கன்னா மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு. இப்போ நம்ம வந்து இதை பற்றி விசாரித்து பார்க்குறப்ப தெரியுது, aadhav Arjuna என்கின்ற ப்ரொடியூசர் பணத்தை தண்ணியாக வாரி இறைச்சிருக்காருன்னு தெரியுது மக்களே. அதாவது இந்த படம் ஹிட் ஆகுது ஃப்ளாப் ஆகுது அது அவசியம் இல்லை, பணத்தை தண்ணியாக இறங்கன்னு from instructions given from the Thirumavalavan போலுது. ஸோ வாரி காசை இறைச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல் கிடைக்கப்பெறுகிறது மக்களே. இந்த இறைச்ச காசு என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தூர்பேட்டையில் இருக்கக்கூடிய ஹைவேஸ் ரோட்டில் ஒரு எப்பவுமே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அந்த ஊருக்குள்ளே தான் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஊருக்குள்ளே மாநாடு நடக்குது அப்படின்னா அந்த ஊருக்கு உள்ள ஊருடைய அந்த ஸ்டார்ட்லேருந்து கொடிக்கம்பம் நட்டு வச்சுருப்பாங்க. இவங்க தண்ணி அதாவது காசு தண்ணியாக இறஞ்சவன் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹைவேஸில் தான் கட்டி வச்சிட்டாங்க கொடிக்கம்பத்தை. ஹைவேஸ் பூரா கொடிக்கம்பம், ஒரு 10 அடிக்கு 5 அடிக்கு 1 5 அடிக்கு 1 பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் இரும்பில் வந்து கொடிக்கம்பம் நட்டு மேலே VCK கொடியை வந்து பறக்க விட்ருக்காங்க. நேற்று இரவு பூரா பண்ணி வச்சுருக்காங்க. செஞ்சதுக்கப்புறம் இரவு மிட் நைட்டுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, காலைல வந்து பார்த்தா ஒரு 100க்கும் மேற்பட்ட கொடிக்கம்பங்கள் காணவில்லை. அது எப்படி காணாமல் போயிருக்கு, எந்த அளவுக்கு அது காணாமல் போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே அந்த கொடிக்கம்பத்தை எடுத்துருக்குறாங்க. எடுத்துட்டு அந்த கொடியை மட்டும் கழட்டி தூக்கி போட்டாங்க. அந்த இரும்பு கம்பி தூக்கி போயிட்டாங்க. கொடியோடு தூக்கிட்டு போல, கம்பி மட்டும் தூக்கிட்டு போயிட்டாங்க. இது எப்படி பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு ஒரு யோசிச்சு பார்க்கணும் மக்கள். அதாவது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் பைக்கில் வந்து பண்ண முடியாது அந்த விஷயத்தை. ஒரு அந்த 407ஓ இல்லை குட்டியானோ எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து ஒரு 100 கொடிக்கம்பம்னா அது இரும்புக்கு ஒரு வெயிட் இருக்கும். ஒரு கொடிக்கம்பத்துடைய அந்த ஒரு இரும்பு அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு 2 கிலோ இருந்தால் கூட 200 கிலோ வெயிட் இருக்கும் மொத்தமாக சேர்த்தா 100 கொடிக்கம்பம்னா ஆவரேஜ் 100 போட்டால் கூட. அந்த வண்டி எடுத்துகிட்டு வரணும். ஒரு 2 பேர் என்ன பண்ணால் இறங்கணும், அந்த கொடி கம்பத்தை வந்து நல்லா ஆட்டி பிடுங்கணும், அந்த கொடியை தூக்கி கீழே போட்டுட்டு இந்த கொடி கம்பத்தை எடுத்துன்னு போயிடணும். இப்படியே ரோடு நெடுக்க ஸ்லோவாக வண்டி நவுத்தி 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 கொண்டு போய் மொத்த கொடியும் தூக்கி போட்டு கொடி கம்பத்தை மட்டும் கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது இன்றைக்கு மிக மிக அதிர்ச்சியூட்டும் தகவலாக பார்க்கிறார்கள் விடுதலை சிறுத்தை கட்சியார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, எப்பட்றா திருடினாங்க? ஜென்ரலாக இந்த திராவிட மணி மாதிரி திருட்டு மணிலாம் பார்த்தீங்கன்னா, திராவிட மணிக்கு வந்து கட்சிக்குள்ள பேரே திருட்டு மணி தான். இப்போ உளுந்தூர்பேட்டை அப்படிங்கிறப்போ அவன்லாம் கண்ட்ரோலில் வருவான். ஸோ அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா திருடுறத நாங்கள் தான் எக்ஸ்பர்ட்டு, திராவிடமணி மைண்ட் வாய்ஸு நாங்கள் தான் எக்ஸ்பர்ட்டு. நாங்கள் வச்ச கம்ப திருட்டாங்க யாரோ ஒருத்தவங்க, யார் திருடிருப்பா அப்படின்ற ஒரே யோசனை போயிட்டுருக்கான் மக்களே. ரூம் போட்டு யோசிக்கிறாங்களாமா, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல். சரி, திருட்டு போனாங்க என்ன பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, போய் விற்றுருப்பாங்க, காசு கிடச்சிருக்கும். இன்றைக்கி காந்தி ஜெயந்தி, டாஸ்மாக்கெலாம் அஃபிஷியலி மூடியிருப்பாங்க. அன்னவிஷா உள்ள வெளியே பிளாக் ஓடிட்டு இருக்கும். நாளைக்கு திறந்துருவாங்க, நாளைக்கு போவாங்க, வாங்கி குடிச்சிருவாங்க. எப்படி மக்களே, மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் விடுதலை சிறுத்தை கட்சி நட்டு வச்சிருந்த கொடி கம்பத்தில் கொடியை மட்டும் தூக்கி போட்டு விட்டு கொடி கம்பத்தை எடுத்துக்கொண்டு காலாங்கல்ல போய் விற்று அதன் மூலியமாக மதுவை குடித்த மது பிரியர்கள் அப்படின்னு நியூஸ் போடலாம். நாளைக்கு கூட வரலாம், நமக்கு தெரியல மக்களே. என்ன ஒரே வருத்தமாக இருக்குங்க திராவிட மணிமாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்களே திருடங்க, எங்கே திருடாங்க பற்றி யாரோ ஒருத்தங்க அப்படின்ற வருத்தமாகும் பொழுது மக்களே. இப்போ இன்னும் என்னென்ன கூத்து நடக்குதுன்ற பார்க்க வேண்டும் மக்களே. ஆனால் ஒரு விஷயம் கன்ஃபார்ம் என்னன்னா, இந்த மது ஒழிப்பு, மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் யாருக்கு லாஸோ இல்லையோ, aadhav Arjuna பணம் பூரா லாஸ் ஆகுது. அடித்து செலவு பின்றாங்க, தண்ணியாக செலவு பண்ணிருக்காங்க. எந்த அளவுக்கு செலவு பண்ணிருக்காங்க அப்படிங்கிற தகவலாம் கிடைக்க பெறும் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களே. இன்னும் இப்போ வந்து மாடு போயிட்டுருக்கோம். மாடு முடிஞ்சதுக்கு பிறகு அடித்த லூட்டிகள், கூத்துகள், இதில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் வெளியே கிடைக்கும், நமக்கு தகவல் கிடைக்கும் மக்களே. கண்டிப்பாக உங்கள்கிட்ட பகிர்ந்து நினைக்கிறீங்கிறது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.